எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா HF நல்லா ஹை குவாலிட்டியான மாடு பார்க்குறேங்க. நல்லா கருப்பு பேட்ச் உள்ள மாடுங்க. கருப்பு சட்டை நல்லா ஹெவி சைஸான மாடுங்க. ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தண்ணி கிளைமேட் எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடுங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டயர் இருக்க பட்சத்தில் இன்னும் ஃபுல் மாடி எடுக்குங்க. காம்பு நாலு காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒரு அடி ஃபுல்லாக கேப் இருக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை திறன் பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் கறந்த மாடுங்க இரண்டாம் ஈத்தில். இந்த ஈத்தும் பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம எதிர்பார்க்கலாங்க. காம்பு பார்த்தா நாலு காம்பு கேரண்டி கொடுத்தாங்க. இது மாட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 74 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. கொம்பு டைப் மாடுங்க. நல்லா எல்லா கிளைமேட்டும் தாங்க. நல்லா வாழ்த்தார், நல்லா வாழ்த்தார், நல்லா நரம்படி, நல்லா நரம்படிங்க. சுழி சுத்தமான மாடுங்க. கறவையும் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது மாடு. அந்த தரத்தில் தாங்க நல்லா கறக்கூடிய பசு தாங்க. நல்லா ஹெவி சைஸான மாடுங்க. அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா HF நல்லா நாலு காம்பு நல்லா கருங்காம்புலாங்க. நல்லா கருங்காம்பு, நல்லா ஒரு கொம்பு டைப்புங்க. நல்லா நல்லா மடி வைக்கணும். மடி இன்னும் ஃபுல் மடி எடுக்குங்க பட்சத்தில் ஒன்று. கறவை பார்த்தீங்கன்னா 20 to 25 litre கறந்த மாடுங்க. இந்த மாடுமே நல்லா பேக், நல்லா பேக், நல்லா விரிவான விரிவுங்க. நல்லா இது நல்லா கொம்பு டைப்பான மாடு. இந்த மாடு ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க இந்த மாடும். தண்ணி தீவனம் கிளைமேட்டு எல்லா கிளைமேட்டும் அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. மாடு அந்த தரத்து தாங்க இருக்குது. நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பேரிடு உள்ள மாடுங்க. காம்பு பார்த்தீங்கன்னா நாலு காம்பு நல்லா கருங்காம்பு இருக்குங்க. இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் இருக்குன்ற பட்சத்தில் இன்னும் மடி ஃபுல்லாக எடுக்குங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்தாங்க சொல்லியிருக்கு. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 72 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. 71 ரூபா சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு call பண்ணுங்க. அடுத்து மூன்றாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சியில் நல்லா ஹை குவாலிட்டியான மாடு. மாடு பெரிய மாடும் இல்லாமல் ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் நடுத்தரமான மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்திலே பார்த்தா 17 லிட்டர் பால் கறந்த மாடுங்க. நல்லா அந்த பால் நரம்படி நல்லா பால் தருங்க. மடி பார்த்தா இன்னும் கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் டயர்டுன்ற பட்சத்தில் இன்னும் ஃபுல் மடி எடுக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க இந்த மாடு. நல்லா ஹை குவாலிட்டியான மாடு தாங்க. மூணு மாடு போய் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பிடிச்சிருக்க பார்த்தா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு call பண்ணுங்கள். விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 60 ரூபா விலை சொல்லிச்சுங்க. 61 ரூபா விலை சொல்லியிருக்கோம். விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா கொம்பு டைப் மாடு தாங்க. இது எல்லா கிளைமேட் நல்லா அடாப்டி ஆகக்கூடியதாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.